மதுரை மாவட்டம் மேலூரில் பாரம்பரிய மீன்பிடி திருவிழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. இதில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு நாட்டு வகை மீன்களை பிடித்து செல்கின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் துரை வழங்கும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். துரை, தற்போது மதுரை மேலூர்ல பாரம்பரிய மீன்பிடி திருவிழா நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன?
நிச்சயமாக பூர்ணிமா, மேலூர் அருகே கள்ளந்திரியில் பாரம்பரியமிக்க சமத்துவ மீன்பிடி திருவிழா தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இதில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு பல்வேறு வகையான நாட்டு வகை மீன்களை மகிழ்ச்சியோட பிடித்து வர்றாங்க. மதுரை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் விவசாய பணிகள் நடந்து முடிவுற்ற சூழல்ல அப்பகுதியில் உள்ள நீர்நிலைகளில் தண்ணீர் வற்ற தொடங்கியதை தொடர்ந்து சமத்துவ மீன்பிடி திருவிழா பெரும்பான்மையான பகுதிகளில் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில மேலூர் அருகே உள்ள கள்ளந்திரியில் 5 கோவில் முத்தன்சாமி கோயிலுக்கு பாத்தியப்பட்ட பெரிய நாகினி கண்மாயில் பாரம்பரியமிக்க சமத்துவ மீன்பிடி திருவிழா இப்பொழுது நடைபெற்று வருகிறது. கள்ளந்திரி உட்பட 5 கிராம மக்கள் சேர்ந்து நடத்தும் இந்த பாரம்பரிய மிக்க இந்த மீன்பிடி திருவிழா இந்த பகுதியில் ரொம்பவும் பிரசித்தி பெற்றதாகும். முதல் போக நெல் அறுவடை முடிந்ததை தொடர்ந்து 5 கிராம மக்கள் ஒன்று கூடி வழக்கம் போல இந்த வருடமும் மீன்பிடி திருவிழா நடத்துவது என முடிவு செஞ்சாங்க. அதன்படி இன்று மீன்பிடி திருவிழா நடைபெறும் என்ற செய்தி பல தினங்களுக்கு முன்பாகவே இப்பகுதி கிராம முக்கியஸ்தரால் அறிவிக்கப்பட்டது. அந்த அறிவிப்பினை தொடர்ந்து பார்த்தோம் ஏன்னா கள்ளந்திரி, மாங்குளம், பொய்யகர்பட்டி, வளையப்பட்டி, கிடாரிப்பட்டி, வல்லாளப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு சுற்று வட்டார பகுதிகளில் இருந்தும், மேலும் மதுரை மாவட்டம் மட்டும் இல்லாம அருகில் உள்ள திண்டுக்கல், சிவகங்கை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் பெண்கள், சிறியவர்கள் உட்பட 1000க்கும் மேற்பட்டவர்கள் இன்று அதிகாலை முதற்கொண்டே அந்த மீன்பிடி உபகரணங்களான ஊத்தா, அரிவலை, கச்சாவலை ஆகியவற்றை கையில் ஏந்தியவாறு மிகவும் ஆவலோட காத்திருந்தாங்க. இந்த சூழல்ல மேல கள்ளந்திரி, கீழ கள்ளந்திரி, அமைச்சியாபுரம், தொப்புளான்பட்டி, ஆமந்தூர்பட்டி ஆகிய 5 கிராம அம்பலக்காரர்கள் கண்மாயில் உள்ள மடைப்பகுதிக்கு வந்து வழிபாடு நடத்தி நல்ல மழை பெஞ்சு விவசாயம் செழித்து மக்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வேண்டி வெள்ள வீசினாங்க. அவர்கள் வெள்ள வீசின தொடர்ந்து ஏற்கனவே அவளோட காத்திருந்த 1000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் போட்டி போட்டு கொண்டு கம்மாய்க்குள்ள இறங்கி தாங்கள் கொண்டு வந்திருந்த மீன்பிடி உபகரணங்களை கொண்டு மீன்பிடிக்க தொடங்கினாங்க. ஆண்களும் பெண்களும் ஒருவருக்கு ஒருவர் போட்டி போட்டு மீன்பிடித்த இந்த நிகழ்ச்சியில சிலேபி, கட்லா, உளுவை, சீசி கண்டை, கெளுத்தி, ஐரை, ரோகு, விரால், பாப்லட் போன்ற பல்வேறு வகையான நாட்டு வகை மீன்கள் கிடைக்கப்பட்டன. இலவசமாக பிடிக்கப்பட்ட இந்த மீன்களை விற்பனை செய்ய மாட்டாங்க. அவங்க தங்கள் வீடுகளுக்கு எடுத்து சென்று தாங்கள் மட்டும் இல்லாம தங்கள் உற்றார் உறவினர்களுக்கும் கொடுத்து மகிழ்ச்சியோடு உண்டு மகிழ்வாங்க. இவ்வாறு பகிர்ந்துண்டு உண்பதனால நல்ல மழை பெஞ்சு விவசாயம் செழிக்கும் அப்படிங்கிற ஐதீகமா இருக்குது இந்த மக்களோட. மேலும் மக்களும் நல்ல வளத்தோடையும் நலத்தோடையும் இருப்பாங்க அப்படிங்கிறது இப்பகுதி மக்களோட ஒரு பாரம்பரிய ஐதீகமா இருக்கிறது. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி துரை.